வணக்கம். விஜய் சார் பக்கத்துல இருந்து உட்கார்ந்து ரொம்ப அங்கேருந்து நடந்து வரும்போது எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக சவுண்ட் போட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்து உட்காரும்போது நல்லா எனக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஆள் நம்ம பக்கத்துல இருந்து உட்காருதாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. வேற எல்லா அவங்க இப்போ எலெக்ஷனில் நிற்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆவதுக்கு முன்னக்கூட்டியே கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக ஒருவேளை வந்துட்டாங்கன்னா அவங்க கல்விக்கு இதோட ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க நான் நினைக்கிறேன்.
மற்ற மாணவர்களுடைய உங்களுக்கு வந்து ஏற்பட்டதுனால உங்களுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கு மனசு. இப்போ விஜய் அவர்களுடைய பேச்சை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
சார் நல்லா தான் பேசுனாங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையாக பிரதர் சிஸ்டராக இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் எல்லாரும் பக்க பிரதர்ஸ் எல்லாம் சிஸ்டராக இருக்கணும்.
அந்த அந்த மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு உச்ச நட்சத்திரம் ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து உங்ககிட்ட உட்காந்து அமர்ந்து பேசணும் இல்ல இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இவ்வளோ பேர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து அதெல்லாம் பாடும்போது ரொம்ப சந்தோ நம்ம பக்கத்தில் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சரி, விஜய் அவர்களை பார்க்க வரணும் அப்படின்னு உங்க நிர்வாகிகள் சொல்லும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
ஆ
விஜயை பார்க்கும்போது அவருடைய மனநிலை எப்படி மாறி இருந்தது?
விஜய் சார் நம்ம இவ்வளோ நாளும் வீடியோ அதில் தான் டிவியில் தான் பார்த்துருக்கோம். இப்போ நேரில் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பினஸாக இருந்துச்சு.
அவர் சொன்ன ஏதாச்சும் உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன பேசினாரு?
நல்லா படிங்க, ஆல் the பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.